விடுதலை போராட்ட வரலாற்றை பதிவு செய்து அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு போராட்டத்தின் சமகாலத்தில் வாழ்ந்த மக்களின் வரலாற்று கடமை. உண்மையை உள்ளபடி நடந்ததை நடந்தபடி சொல்லும் வல்லமை நிகழ்காலத்தில் வாழ்ந்தவர்களாலேயே சாத்தியப்படும். அந்த கடமையில் இருந்து தமிழ் மக்கள் வழி தவறுவதென்பது தம் இனத்திற்கு மட்டுமல்ல, தங்கள் வருங்கால தலைமுறைகளுக்கு செய்யும் மிக பெரும் துரோகமும் கூட. வரலாற்றை மடைமாற்றவும் விடுதலை போராட்டத்திற்கான அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் கொச்சைப்படுத்துவதற்கும் இன்று வரை எதிரி கங்கணம் கட்டி செயற்பட்டு வருகின்றான். தம் விரல்களாலேயே கண்களை குத்துவது போல் தமிழர்களை வைத்தே நூல்களை அடுக்கடுக்காக வெளியிட்டும் வருகின்றான். தங்களுக்கான வரலாற்று கடமையில் இருந்து விலகி தமிழ் மக்கள் நழுவிச் செல்கின்றார்களோ என்ற கேள்விகளுக்கு நடுவே ஒரு ஆறுதலாக வெளிவந்திருக்கின்றது பேசுவோம் போரிடுவோம் என்ற நூல். வரலாற்றை ஆவணப்படுத்தல் என்பதில் இது ஒரு முக்கியமான நூலாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினர் காவே பாலகுமாரன் அவர்கள் உலக விடுதலை போராட்டங்களையும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கான தேவைகளையும் சமகால அரசியல் நிலவரங்களையும் தனது கட்டுரைகளின் ஊடாக தமிழ் மக்களிடம் மிக எளிமையாக எடுத்து சென்றவர். அவரது உரைகளைப் போலவே அவரது எழுத்துக்களும் மக்களை ஈர்ப்பவை. அந்த எழுத்துக்களின் ஒரு தொகுப்பாக இந்நூல் வெளிவந்திருக்கின்றது. அடுத்து வரும் தலைமுறைகள் மட்டுமல்ல, இன்றைய தலைமுறைகள் கூட மீண்டும் மீண்டும் படித்து அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான கட்டுரைகள் இந்நூலில் ஏராளமாக அடங்கியுள்ளன. வியட்நாமிய விடுதலை போராட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட போரிடுங்கள் பேசுங்கள், பேசுங்கள் போரிடுங்கள் என்ற போரியல் தத்துவத்தையே காவி பாலகுமாரன் அவர்களும் ஈழ விடுதலை போராட்டத்திற்கான தனது அரசியல் கட்டுரைகளில் எப்போதும் சுட்டிக்காட்டி வந்தார். அவரது பேசுங்கள் போரிடுங்கள் என்ற தத்துவத்திலிருந்து பேசுவோம் போரிடுவோம் என்ற தலைப்புடன் இந்நூல் வெளிவந்திருப்பது நூலின் மீதான ஓர் ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளில் வெளியிடப்பட்டு வரும் இந்நூல் கடந்த மே மாதம் 9ஆம் திகதி பிரான்சில் பிரான்சு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வெளியீடு பிரிவினால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. பிரான்சு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வெளியீடு பிரிவு பொறுப்பாளர் திரு ஜெகன் அவர்கள் நூலின் பிரதியை வெளியிட்டு வைக்க ஈழநாதம் நாளிதழ் பிரதம ஆசிரியர் திரு ஜெயராஜ் அவர்கள் நூலினை பெற்றுக் கொண்டார்.
மிகவும் சிறப்பு தொகுப்பாக உருவாக்கப்பட்டுள்ள இந்நூலின் உள்ளக வடிவமைப்பிலும் அதிக கவனம் செலுத்தியிருந்தால் மிகவும் தரம் வாய்ந்த ஒரு பதிப்பாக இது இன்னொரு பாய்ச்சலை நடத்தியிருக்கும். அத்துடன் காவே பாலகுமாரன் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினராகவே தமிழீழ தேசிய தலைமையால் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார், சிறப்பு உறுப்பினராக அல்ல. சிறப்பு முக்கிய இரண்டிற்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் உண்டு. விடுதலை புலிகளில் சிறப்பு தளபதிகள் பலர் இருந்தார்கள். முக்கிய தளபதிகள் என்று யாரும் விடுதலை புலிகளால் குறிப்பிடப்பட்டதில்லை. அதேபோல் முக்கிய உறுப்பினர் என காவி பாலகுமாரன் அவர்கள் மட்டுமே விடுதலை புலிகளால் குறிப்பிடப்பட்ட ஒருவராக இருந்தார். வரலாற்று நூல்களை வெளியிடும் போது இவ்வாறான விடயங்களில் அதிக கவனம் எடுத்தல் வேண்டும். அடுத்து வரும் பதிப்புகளில் இந்த தவறுகள் திருத்தப்படும் என்று நம்புவோம். இவற்றை கடந்து ஒவ்வொரு தமிழர்களும் படிக்க வேண்டிய, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டிய ஒரு பொக்கிஷமாக இந்த வரலாற்று நூல் இருக்கின்றதென்றால் அது மிக இல்லை.